அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 30/8/2025, ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி 14ஆம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஒற்றாடல், குறள் 586. துறந்தார் படிவத்தராகி இறந்தாராய்ந்து என் செய்யினும் சோர்விலது ஒற்று. தெளிவுரை: துறந்தவரின் வடிவத்தை தாங்கி அரிய இடங்களிலெல்லாம் சென்று ஆராய்ந்து தன்னை சந்தேகப்படுபவர் என்ன செய்தாலும் சோர்ந்து விடாதவரே ஒற்றராவார். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், அதோடு கூட விளிம்பில் புதன், சிம்மத்தில் கேது, அதோடு கூட சூரியன், கன்னியில் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன் விளிம்பாக, கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இறைவன் மீது கொண்டுள்ள ஆன்மீக உணர்வு அதிகரிக்கும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சுமையாக இருப்பினும் வியாபார நுணுக்கங்களை அறிந்திருக்கும் நீங்கள் தொழில் நிமித்தமாக பயணம் செய்வீர்கள். தொழில் விஷயமாக எல்லா அனுபவங்களையும் இன்று பெறுவீர்கள். வீடு தொடர்பான கேள்விகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். நாள் முழுவதும் சதா மனக்குழப்பம், பணியிடம் துவங்கி குடும்பம் வர எல்லா விஷயத்திலும் மன அழுத்தம் இன்று இருக்கத்தான் செய்யும். நிலம் தொடர்பான பிரச்சனைகள் சிறிது மனதிற்கு தொந்தரவுதான் இன்று. அசையா சொத்துக்கள் வாங்குதல் விற்றல் மூலமாக ஏமாற்றம் ஏற்படக்கூடிய கோச்சார நிலவரம். சிறிது காலங்கள் காத்திருந்து செய்வது சிறப்பு. இன்று உங்களுக்கு அரசியல் சிந்தனை அதிகம் இருக்கும். சொத்து தொடர்பான தொல்லைகளை சந்திக்க நேரும். இன்று சிலர் வழக்குகளை சந்திக்க நேரும். குடியிருப்பு மாற்றம் செய்வீர்கள். பெண் தோழிகள் வழியாக நிம்மதி இழப்பு ஏற்படும். பழகுவதில் கவனம் இருக்கட்டும். வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் இப்படியாக உண்டாகும். தீமை செய்ய வரட்டு தைரியம் உருவாகும். ஆனாலும் உங்களது மனமே உங்களை நச்சரிப்பது போன்ற உணர்வும் ஏற்படும். தங்க நகை சேர்ப்பதில் ஆர்வம் ஏற்படும். பெண்களுக்கு நெடு நாட்களாக வராத பணம் கைக்கு வந்து சேரும். தொழிலை புதுப்பிக்கும் எண்ணம் தோன்றும். பெண்கள் சிலருக்கு உங்கள் கணவரின் நடத்தை மீது சந்தேகம் தோன்றும். சிலருக்கு நீங்கள் செய்து வரும் தொழில் தொடர்பான நோய்களால் பாதிப்பு ஏற்படும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, காது வலி, காற்றின் ஈரப்பதம் தொடர்பான தோல் நோய்கள், நீரினால் ஏற்படும் நோய்கள், வாயு கோளாறு இப்படியாக ஏற்படும். உடலில் சக்தி இல்லாதது போல தோன்றும். இன்று நீங்கள் பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று வருண், துரை, வசந்த், மதன், ரஞ்சிதா, மகிழ், ரம்யா, ரத்தினம், சாவித்ரி, உஷா, விஸ்வா, ரேணு, கீர்த்தி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, பச்சை பயிறு, கோதுமை பதார்த்தங்கள், நெல்லிக்காய் ஊறுகாய் இப்படியாக எடுத்துக்கொள்வீர்கள். சுண்டல், அரசாணிக்காய், பாகற்காய், கோவைக்காய், முள்ளங்கி இப்படியாகவும் சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று பச்சை, மங்கலான வெளிர் நிறம், ஆரஞ்சு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.